திருவள்ளூர் நகராட்சிக்குட்பட்ட சேலை கிராமத்திற்கு செல்லும் சாலை ஜெயா நகர் பதினேழாவது வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் பூங்காவிற்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் நூற்றுக்கணக்கான மாடுகள் வீதியில் சுற்றித் திரிகின்றன. இந்த மாடுகள் சாலை வழியாக செல்லும் பொழுது அப்பகுதியில் செல்பவர்களை மாடுகள் முட்டப்படுகின்றது. இரண்டு சக்கர வாகனத்தில் செல்பவர்கள் கீழே விழுந்து விபத்திற்குள்ளாகிறார்கள். மற்றும் பதினேழாவது வார்டு பூங்காவிற்காக பூங்கா ஒதுக்கப்பட்ட பகுதி மிகவும் மோசமான நிலையில் இந்த மாடுகள் அந்த இடத்தில் சாணத்தை போட்டு அந்த பகுதியை துர்நாற்றம் வீசும் பகுதியாக மாறிவிட்டது. பதினேழாவது வார்டில் உள்ள குப்பை கழிவுகள், இறைச்சி கழிவுகள் பூங்காவில் கொட்டப்படுகின்றன. இதனால் நாய்கள் அதிகமாக வந்து அவ்வழியாக செல்பவர்களை துரத்தி கடிக்க வரும் அபாய நிலையும் உள்ளது. மற்றும் பன்றிகள் இங்கு அதிகமாக காணப்படுகிறது. ஆகையால் அப்பகுதி துர்நாற்றம் வீசப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் குடியிருக்கும் மக்கள் சாப்பிடக்கூட முடியாமல் சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த இடம் அசுத்தமாக உள்ளதால் கொசுக்கள், முட்புதர்கள் உள்ளதால் பாம்புகளின் நடமாட்டமும் அதிகமாக உள்ளதால் குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை அச்சத்திலும் டெங்கு, மலேரியா போன்ற விஷ காய்ச்சல் போன்ற உபாதைகள் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மக்கள் அச்சத்தில் வாடுகின்றனர். எனவே அப்பகுதி மக்கள் நகராட்சி அலுவலர்களிடமும் வார்டு உறுப்பினர்களிடமும் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அந்த பூங்கா பகுதியை சரி செய்யும் மாவட்ட நிர்வாகத்தினிடமும் நகராட்சியிடமும் கோரிக்கை வைத்துள்ளோம். ஆகவே மாவட்ட நிர்வாகம் அப்பகுதி மக்கள் மீது அக்கறை கொண்டு அந்த இடத்தை சீரமைத்து தரும்படி சமூக ஆர்வலர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்களின் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மோசம். பல முறை வந்து எஸ்ஓ அவர் அவருக்கும் சொல்லியிருக்கு. எஸ்ஓக்கு வந்து கவுன்சிலர் மூலமாக முறையிட்டு இருக்கிறாரு, எஸ்ஓ மூலமா.
எஸ் சார்.
ஆ ஆனால் இதை பற்றி எதுவும் நடவடிக்கை எடுக்கல.
இப்போ இங்கே வார்டு கவுன்சிலர்கிட்ட சொன்னீங்களா?
வார்டு கவுன்சிலர் வந்து எஸ்ஓக்கு நான் முறையிட்டேன், அவர் வந்து இதை பகுதி அவர் வந்து இது நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாருன்னு சொல்லி பல முறை சொல்லியிருக்காரு.
ஆ,
ஆனால் அந்த நடவடிக்கை எதுவும் எடுத்த மாதிரி தெரியல. ஜெயநகர் பகுதி, இந்த பகுதி வந்து பார்க்குக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி என்று சொல்கிறார்கள்.
அந்த இடத்த பார்த்து நீ அந்த இடத்த ஃபுல்லாக எடுத்த கலீஜ்.
அந்த பகுதியில் கால்நடைகள் ஒரு சீர்கு சுகாதார சீர்கேட்டை விளைவிக்கக்கூடிய துர்நாற்றத்தை வீசிக்கொண்டு இங்கே கொசுக்களும் பன்றிகள் நாய்கள் உலாவுகின்ற இடமாக இந்த இடம் உலா உலா வந்து கொண்டிருக்கிறது.
இங்கே போ.
இந்த இந்த பகுதி மக்கள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். மிகவும் இந்த பகுதியில் ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய சூழ்நிலையிலும் மாடுகள் கால்நடைகள் மிகவும் விபத்துக்குள்ளாகக்கூடிய இடமாகவும் இருக்கிறது. தெருக்களில் ஃபுல்லாகவே இந்த மாடுகள் உட்கார்ந்து கொண்டு அப்புறமா அதை பார்த்துன்னு போடலான்னு இருக்கிறேன். நீ முதல்ல இதை இதை மட்டும் எடுத்துக்கங்க, அப்புறம் நான் என்ன ஏதுன்னு ஒரு இதுவாக போட்டுக்கலாம். பாரு, ரொம்ப மோசம். இது மாதிரி இருந்தால் என்ன செய்யணும்? இன்னும் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த ரோடு இப்போது ஏதாவது ப- பத்து இருபது மாடு இருக்குது. காலையில் வந்தீங்கன்னா நூறு மாடுக்கு மேலே இருக்கும். மிகவும் டிராஃபிக்கு மிகவும் மோசமான சூழ்நிலையில் சுகாதார சீர்கேடு விளைவு அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போது ஏதாவது ப- பத்து இருபது மாடு இருக்குது. காலையில் வந்தீங்கன்னா நூறு மாடுக்கு மேலே இருக்கும். மிகவும் டிராஃபிக்கு மிகவும் மோசம்.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா அந்த இடத்த ஃபுல்லாக எடுத்தா கலீஜ்
பகுதி இந்த பகுதி வந்து பார்க்குக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி என்று சொல்கிறார்கள். அந்த பகுதியில் கால்நடைகள் ஒரு சீர்கு சுகாதார சீர்கேட்டை விளைவிக்கக்கூடிய அ, துர்நாற்றத்தை வீசிக்கொண்டு இங்கே கொசுக்களும் பன்றிகள் நாய்கள் உலாவுகின்ற இடமாக இந்த இடம் உலா உலா வந்து கொண்டிருக்கிறது.
இங்கே போ. தனியாக எழுதி ஒரு இது போர்வை.
இந்த இந்த பகுதி மக்கள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். மிகவும் இந்த பகுதியில் ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய சூழ்நிலையிலும் க- மாடுகள் கால்நடைகள் மிகவும் ஆ- விபத்துக்குள்ளாகக்கூடிய இடமாகவும் இருக்கிறது. தெருக்களில் ஃபுல்லாக.
ஜெயநகர் பகுதி, இந்த பகுதி வந்து பார்க்குக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி என்று சொல்கிறார்கள். அந்த பகுதியிலே கால்நடைகள் ஒரே சீர்கு சுகாதார சீர்கேட்டை விளைவிக்கக்கூடிய துர்நாற்றத்தை வீசிக்கொண்டு இங்கே கொசுக்களும் பன்றிகள் நாய்கள் உலாவுகின்ற இடமாக இந்த இடம் உலா உலா வந்து கொண்டிருக்கிறது.
இங்கே பா
இந்த இந்த பகுதி மக்கள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். மிகவும் இந்த பகுதியில் ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய சூழ்நிலையிலும் மாடுகள் கால்நடைகள் மிகவும் விபத்துக்குள்ளாகக்கூடிய இடமாகவும் இருக்கிறது. தெருக்களில் ஃபுல்லாகவே இந்த மாடுகளை உட்கார்ந்து கொண்டு வீதியில் செல்வதற்கு கூட பயமாக இருக்கிறது. மாடுகளை முட்டுவதற்கு போல காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. அங்கங்கே நின்று கொண்டிருக்கிற மாடுகளை பார்த்து மக்கள் பயந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில் இந்த பகுதியில் வாழ்வதற்கு ஒரு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் இந்த இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குப்பைகளும் கூலங்களும் இங்கே அந்த பகுதியில் எந்த அளவுக்கு சாணிகளும் போட்டுக்கொண்டு அங்கே எந்த அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையை வாழ்ந்தால் எப்படி நாங்கள் இந்த பகுதியில் வாழ முடியும்? நகர நகராட்சி நல்ல முறையில் நடவடிக்கை எடுத்து இந்த கால்நடைகளுக்கு ஏதோ சேலை பகுதியிலிருந்து வந்து கொண்டிருக்கிற மாடுகள் இங்கே வந்து மிகவும் சிரமத்துக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறார் இருக்கிறது. எனவே இந்த மா கால்நடைகளை இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அதை அதை மேலும் குப்பைகளும் இங்கே வந்து மிகவும் மிகவும் துர்நாற்றத்தை வீசிக் கொண்டிருக்கிறது இந்த இந்த கால்நடைகள் மூலமாக. இதை நீங்கள் அப்புறப்படுத்தி தர வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
போகலாம் ஐயா.
என்னுடைய பெயர் ரவிச்சந்திரன், அரிமா சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர். இந்த திருவள்ளூர் ஜெயநகர் பகுதியிலே பதினேழாவது வார்டிலே வசித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த பகுதியிலே இந்த கால்நடைகள் மிகவும் அவதிக்குள்ளாக சுகாதார சீர்கேட்டை விளைவிக்கக்கூடிய அளவிலே திருவள்ளூர் நகராட்சிக்கு உட்பட்ட பூங்கா பகுதியிலே மொத்தமாக நூறு மாடுகளுக்கு மேலே இங்கே சேர்ந்து அந்த பகுதியை துர்நாற்றத்தை வீசக்கூடிய வகையிலே அங்கே மிகவும் மோசமான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பகுதியில் இருக்கின்ற அந்த துர்நாற்றத்தின் வீசமாக மூலமாக இங்கே இருக்கிற பகுதி மக்களுக்கு மிகவும் நோய் வாய்ப்படக்கூடிய வலை அளவிலே இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே நூறு குடும்பங்கள் வசித்துக் கொண்டிருக்கின்றன. அந்த குடும்பங்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகிறார்கள். சாலையிலே அந்த கால்நடைகள் ஆங்காங்கே படுத்துக்கொண்டு சாலையில் வெகு வேகமாக செல்ல வேண்டும் என்று சொன்னால் போகக்கூடிய சூழ்நிலையிலே இல்லை. அங்காங்கே சாலையிலே கால்நடைகள் படுத்துக்கொண்டு, அதுவும் இல்லாமல் நாய்கள் மிகவும் இங்கே உலாவிக் கொண்டிருக்கிறது.
இங்கே பார்த்து சொல்லுங்கள்.
கடிக்கிற கடிக்கிற மாதிரி நாய்கள் ஓடி வந்து வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வருகிறது. வண்டியிலே சென்று சென்றால் நாய்கள் துரத்தி கொண்டு வரக்கூடிய அளவில் இங்கே நாய்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாக்கி கொண்டிருக்கிறது.
குப்பை.
குப்பைகள் அங்காங்கே அந்த பகுதி பார்க்கின்ற பகுதியில் மிகவும் மோசமான நிலையில் குப்பைகள் கொட்டிக்கொண்டு அங்கேயும் அந்த குப்பைகளை அகற்றப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் அந்த அங்கே இருக்கின்ற தண்ணி தேங்கி நிற்கிறது. அந்த தண்ணியில் மா நூறு மாடுகள் அங்கே அந்த குட்டை குளம் அது குழம்பிக் கொண்டிருக்கிறது. அந்த குழம்பிய வாசனை இங்கே எங்களால் வசிக்க கூட முடியவில்லை. அந்த அந்த அளவில் அங்கே அதனுடைய துர்நாற்றம் எங்களால் இங்கே வசிக்கக்கூடிய மிகவும் சுகாதாரமாக இருக்கக்கூடிய அளவில் இல்லை.
நாட்டம்.
எனவே இந்த இதை இந்த கால்நடைகளை அகற்றி நகராட்சி நிர்வாகமும் தன்னை கலை திருவள்ளூர் மாவட்ட கலெக்டருக்கும் நான் மிகுந்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கால்நடைகளை இந்த அதன் மேல் அதனை அகற்ற அகற்றுமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நாய்களும் மிகவும் இடைஞ்சலாக உள்ளது.